கார்த்திகை இருபத்தி ஏழு, கார்த்திகை இருபத்தி
காய்ஸ், எங்களுடைய தேசிய நினைவெழுச்சி நாளுக்காக இன்றைக்கு எங்களுடைய சவுண்ட் வால் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஆனந்தா சவுண்ட் வந்து நாளைக்கு இந்த இடத்துல சவுண்ட் போட போகிறோம். அதுக்காகத்தான். ரைட், ஓகே, கேபிள் போட போகிறோம். இந்த சப்புலேருந்து அந்த சப்புக்கு கேபிள் போட போகிறோம். எங்களுடைய நாளைய தேசிய நினைவெழுச்சி நாளுக்காக என்னுடைய சவுண்டு வால் ஃபிக்ஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம். இங்கே லைட்ஸ், அங்கால அங்கால எல்இடி. அது கோபியண்ணா, இது இது சப் இது சப் டு சப்பா? ஓகே.
வந்து பிறந்த பின்பே இருந்த இடம் தெரியும். நாளை சென்று வீடும் தேதி சொல்லு இங்கவரால் முடியும். வாழ்க்கையெனும் பயணம் இதை மாற்றிடவா முடியும்? இங்கு வந்து பிறந்த பின்பே இருந்த இடம் தெரியும். பூமியிலே சாகும் தேதி யாருக்கிங்கு தெரியும்? காரும் புலிகளுக்கு மட்டும்தானே போகும் தேதி புரியும். சாமிகளும்.
நண்பர்களே, வேலை கொஞ்சம் தீவிரமான வேலையால் என்னென்றால் எங்களோட சகோதரங்கள்ட கல்லறையை தேடுறேன், இன்னும் கிடைக்கல. இதில் வேலையால் முடிஞ்சுது. எங்களோட சவுண்ட் சிஸ்டத்தின் வேலையெல்லாம் ஒதுக்கியாச்சுது. இப்போ இந்த கல்லறையில் தேடி இருக்கா எங்களோட படங்களை இருக்க அடுத்து ஒழுங்கு பண்ணி வச்சுட்டு இல்லை அதில் இருக்குதுங்கன்னு தெரியல. நல்லா இரவு தானே, ஒன்றும் தெரியல. இல்லை லைட்டெல்லாம் போட்டுட்டு இருக்கிறாங்களான்னு புரியல மாதிரி. அப்புறம் அதில் பார்ப்போம். பார்த்துட்டு ஃபைண்ட் அவுட் பண்ணினால் காய்ஸ். ஹலோ, இதில் நான் வந்து டிராக்டர் நிற்கிது. டிராக்டரில் கொஞ்சம் சாமான்கள் ஏற்றி கொண்டு நிற்கிறாங்க. இது எடுக்கிறதால போக போகிறாங்களோ உங்களுக்கு அதில் காட்டுறேன். அந்த கஞ்சல்கள் குப்பையெல்லாம் அள்ளினது.
ரெண்டு உங்களுடைய ஏற்பாடுகளை பற்றி சொல்லுங்க. சவுண்டு கொஞ்சம் அப்படி இப்படி தான் வரும், காத்தடிக்குது, பரவாயில்ல சொல்லுங்க.
இந்த ஏற்பாடுகள் எல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இரவு பகலாக இப்போ எல்லா வேலைகள் எல்லாம் அகோரமாக நாளைய ஒரு நாள் இருக்கிறதால எல்லாரும் அகோரமாக வேலை செய்து கொண்டு நிற்கிறாங்க.
பொடியெல்லாம் கொஞ்சம் நல்லா தீவிரமாக நிற்கிறாங்களே இல்லையா?
சரியான சரியான இந்த மாதிரி இந்த நாங்கள் இந்த எலக்ட்ரிக் பகுதியில் இப்போ வேலை செய்து கொண்டு நிற்கிறோம்.
நீங்கள் எந்த பகுதியில் இருந்து வேலை செய்கிறீர்கள்? எலக்ட்ரிக் பகுதி. உங்களோட பக்கம் எல்லாம் வேலை எல்லாம் கிளியரா?
எல்லாம் எல்லாம் கிளியர், எல்லாம் கிளியர்.
நல்லா அதான் லைட் எல்லாம் நம்ம பிரகாசமாக இருக்குது, பார்க்க தெரியுது.
ஏ ஏ இந்த மாதிரி ஏர்லியாக இதுன்றதால இப்போ கொஞ்சம் ஏர்லியாக முடிஞ்சுது.
ம் முடியுதா?
இந்த மாதிரி இந்த மாதிரி கன பேர் வேலைக்கு வந்து நிற்கிறதால கொஞ்சம் ஈஸியாக இருக்குது எங்களுக்கு.
வந்து நிற்கிறதால ஆ முடியுது, ஈஸியாக இருக்கு. ஓகே, நன்றி.
அநேகமாக நேற்றே எங்களுக்கு எல்லா வேலைகளும் கிட்டத்தட்ட முடிஞ்ச மாதிரி.
முடிஞ்சு
இப்போ நாங்கள் கூடுதலாக இந்த எலக்ட்ரிக் வேலை தான் கொஞ்சம் கூட நடந்துட்டு இருக்கு.
நன்றி. ஓகே,
மண்டப வேலைகளும் ஒழுங்கு அங்கே ஒரு ஒரு பிரி இந்த மாதிரி எல்லாம் ஒவ்வொரு ஒரு பிரிவாக எல்லாம் பிரித்து விட்டுருக்கிறதால ஈஸியாக நடந்துருக்கு.
ஒரு ஓகே, நன்றி. கொடுத்தபடியாக ஈஸியாக இருக்குதோ? இப்போ நாங்கள் எல்லாம் வந்து இந்த சவுண்ட் பகுதியை பார்த்து நாங்கள் எல்லாம் முடிஞ்சிடும், முடிச்சிட்டோம்.
ஏ முடிஞ்சுதான்.
ஓகே, நன்றி. நன்றிங்க.
ஓகே, நன்றி நன்றி உங்களுக்குரிய.
ஓகே, நன்றி.
கல்லறையில் விளக்கேற்றி பணிகின்றோம், உங்கள் கனவுதனை எமதாக்கி தொடர்கின்றோம். கல்லறையில் விளக்கேற்றி பணிகின்றோம், உங்கள் கனவுதனை எமதாக்கி தொடர்கின்றோம். ஆ ஆ, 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 கல்லறையில் விளக்கேற்றி பணிகின்றோம், உங்கள் கனவுதனை எமதாக்கி தொடர்கின்றோம்.
மண் மீது பற்று கொண்டீர் மறைவிடம் சேர்ந்தீர், பரவர்களாக மீண்டும் பாசறை எரித்தீர். மண் மீது பற்று கொண்டீர் மறைவிடம் சேர்ந்தீர், பரவர்களாக மீண்டும் பாசறை எரித்தீர். எரித்திடும் வேளைதனில் விதையாய் விழுந்தீர்.
மறந்திடுமோ உம் நினைவு, அழிந்திடுமோ உம் கனவு, மறந்திடுமோ உம் நினைவு, அழிந்திடுமோ உம் கனவு. விரைந்திடுவோம் எதிரியவன் உயிரதுக்கே விடை கொடுப்போம், விரைந்திடுவோம் எதிரியவன் உயிரதுக்கே விடை கொடுப்போம். ஆ